அன்பு, இந்த அன்பிற்கு பலவிதமான அன்பு உள்ளது. அவை என்னவென்று சொல்ல காரணமே கிடையாது. அன்பு மனிதனிடமும் மிருகங்களிடமும் மற்றும் எல்லாவித உயிரினங்களிடத்தும் உள்ளன. இந்த அன்பு யாரிடம் வைக்கிறோம், எப்படி வைக்கிறோம், எதற்காக வைக்கிறோம் என்று அன்பிற்கு ஒரு அளவீடு ஒன்று. அன்பிற்கு அளவீடு ஒன்று கண்டிப்பாக உண்டு. அன்பு என்ற சொல்லை தகாத இடத்தில் வைத்தால் அது அன்பாக இருக்காது. அன்பு உண்மையானதெனில் அது நேர்மையாக இருக்க வேண்டும். பின்பு நேர்மை இல்லை எனில் கண்டிப்பாக அதற்கு பிரயோஜனமே கிடையாது. அன்பை உதாசீனப்படுத்தக்கூடாது. அன்பை அளிப்போம், அன்பை பெறுவோம்.